அது போன வட்டமே கேட்டாங்கல்ல. ம் சரி.
ஹலோ ஹலோ ஒன்று ஒன்று நான்
ஆ
அவங்க கனவுல வந்தாங்க.
கனவுல வந்தாங்களா? சரி சரி.
வந்து பின்னாடி ஒரு அம்மா தட்டில் என்ன வச்சிருக்கனாலும் தெரியல, பொங்கலோ லட்டோ இப்படி எடுத்து பின்னாடியே கொண்டு போகிறாங்க. ஜனங்கள்லாம் பின்னாடி போகிறாங்க.
ஜனங்கள்லாம்
ஆ கண்ணுக்கு தெரிஞ்சிச்சு.
இவருக்கு போகிறாராக்கும். ஒரு அம்மா வந்து
லட்டுன்னு தெரியல, பொங்கல்னு தெரியல சாமி. தட்டில் இப்படி ஆக்கி அப்படியே கொண்டு போகிறாங்க கையில். கனவுல வந்து இப்போ ரெண்டு நாள் கழிச்சு ஒரு பிள்ளை ஒரு அம்மா கூட்டிட்டு போய் பாவாடை சட்டை, ஒரு பிள்ளைய கூட்டிட்டு போய் பாவாடை சட்டை தூக்கிட்டு போய் வீட்டுக்குள்ளே வந்தாங்க சாமி.
ஒரு பிள்ளைய பாவாடை சட்டையோடு வருதா?
கையை பிடிச்சி தான் வந்தாங்க.
சரி சரி. அது என்னன்னு கேட்போம் அகத்திய பெருமான்கிட்ட. அது இறை காட்சி நீங்கள் பார்த்தது.
சரி.
அதுக்கு பிறகு நீங்கள் கேளுங்க. முதல்ல உங்களுக்கு வந்து திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயம்.
ஒரு நாலு வருஷமாக பொண்ணு பார்த்துட்ருக்கு.
ஆ
இது வரைக்கும் அமையவே இல்லை. ஜோசியக்காரங்க சொன்ன எல்லா பரிகாரமும் பண்ணியாச்சு. எந்தெந்த கோயிலுக்கு போக சொன்னாங்களோ போயாச்சு. சொன்ன பரிகாரம் எல்லாருமே பண்ணியாச்சு. ஆனால் இது வரைக்கும் கை கூடல. என்ன காரணம்னு தெரியல. காரணம் தெரிஞ்சுக்கணும், ப்ளஸ் சொல்யூஷன் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்.
ம் காரணம் இங்கே ரொம்ப சொல்ல மாட்டாங்க. ஏன்னா காரணம் சொன்னால் கஷ்டப்படுவேன்ட்டு இங்கே சொல்ல மாட்டாங்க. அதெல்லாம் வினை நிலைகள் பூர்வ ஜென்மங்களில் செஞ்ச பாவங்கள்னால தான் எல்லாம் தடைப்பட்டு வரும்.
ஆ
அதை இந்த சபையில் சொல்ல மாட்டாங்க. முன்னாடி வந்து இதில் சொல்லிடுவாங்க, எது எந்த நூலில் ஜீவநாடிகளில் சொல்லிடுவாங்க.
சரிங்க சாமி. ஆ ஆ சரிங்க சாமி.
இப்போ அந்த கர்ம நிலைகள் இங்கே வந்து தங்கிரும்னு சொல்லி உங்களுக்கும் கஷ்டப்படும்னு சொல்லி அதை சொன்னால் வந்து ஏற்றுக்க முடியாது உங்களால். அதனால் அந்த விஷயங்கள் இங்கே வந்து நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு சபையில்.
சரிங்க சாமி.
காரணங்கள் வந்து இங்கே வந்து கேட்டால் வந்து பிரச்சனையாயிரும்.
சரிங்க சார்.
அதுக்காண்டி உங்களுக்கே உங்கள் மேலே வெறுப்பு வந்துடக்கூடாது. சபையும் அதனால் அழுக்கப்படும். அந்த வினை நிலைகளை இங்கே வினை நிலைகள்னால் இங்கே கூட்டு வந்து விசாரிக்கிற மாதிரி பூர்வ ஜென்மங்களில் நீங்கள் செஞ்ச பாவ நிலைகள் வந்து இந்த இங்கே ஒரு அம்மா கேட்டுருச்சு, அதுக்கே ஏகப்பட்ட பிரச்சனையாயிடுச்சு, என்ன கரையாயிடுச்சு இடமெல்லாம்.
சரி சரிங்க.
அது சுத்தப்படுத்துறதுக்கே ஏகப்பட்ட நாட்கள் ஆச்சு இங்கே. அதனால் யாரோட வினை நிலைகளையும் இங்கே கூப்பிட மாட்டோம்.
ஆ சரி.
அது நீங்கள் ஜீவநாடிகளில் தான் வினை நிலைகள் கடன் என்ன போன ஜென்மத்தில் என்ன செஞ்சேன்னு தெரிஞ்சுக்கணும். இங்கே இங்கே வந்து சொல்ல முடியும், ஆனால் சொல்ல மாட்டோம். எப்போமாச்சும் சொல்லுவாங்க சித்தர்கள், ஏன்னா இறை சூட்சமத்துக்குள்ளே போய் சொல்லுவாங்க.
ஆ
இப்போ மேம்போக்காக தான் உங்களுக்கு சொன்னால் தான் பயணப்பட முடியும். என்ன தப்பு செஞ்சோம் அப்படிங்கிறதோட என்ன அதுக்கு நிவர்த்தி அப்படிங்கிறதான் இங்கே.
ஆ கல் அதாவது மேரேஜ் எப்போ சாமி நடக்கும்? அது நடக்கிறதுக்கு என்ன?
இல்லை, மேரேஜ் வந்து எப்போ நடக்கும் அப்படிங்கிறது உன்னுடைய சரணாகதிக்குள்ளே இருக்குது.
ஆ சரிங்க.
நீங்கள் எவ்வளோ நாள் வந்து சிவசபையை உயர்வாக எண்ணி வாரைய, உயர் சரணாகதியோட வாரைய அப்படிங்கிறதான் இங்கே இங்கே நடக்கக்கூடிய நிகழ்வு வந்து கரெக்டாக இத்தனாம் தேதி நடக்கும்னு இங்கே சொல்லையில் உங்களோட சரணாகதி கம்மியாகிட அத்தனாம் தேதி நடக்காது.
ம் ம் ஓ சரிங்க சாமி, சரிங்க சாமி.
இறை சபையோட பயணப்பட்டு வாங்க, அப்பப்போ வந்து பயணப்பட்டு வாங்க. யூடியூப்பில் இதில் இருக்குது எல்லா சபை குழுமத்தில் இருக்கைகள்லாம் பார்த்து வாங்க.
ஆ இருக்குது சாமி. ஆ இருக்கும் சாமி.
எப்போ நடக்கு, எத்தனாம் தேதி நடக்கு, அதனால் இன்னையிலேருந்து அந்த கேள்விகள் வந்து யாரும் கேட்கக்கூடாது சபையில். ஏன்னா அது இறை சூட்சமம்.
ம் சரிங்க சாமி.
நடக்கிறதுக்கு அகத்திய பெருமானை வணங்கி நில்லுங்க, அவ்வளோதான் இங்கே சொல்ல முடியுமே தவிர எத்தனாம் தேதி நடக்கும் என்னன்னாலும் அது உங்களோட சரணாகதி, உங்களோட வினை வினை நிலைகளை பொறுத்து சித்தர்களை எடுத்து சொல்லக்கூடிய காரியங்களை பொறுத்து இருக்குது. எத்தனாம் தேதி எப்போ நடக்கும் அப்படின்னு கேட்கக்கூடாது சித்த சபையில். என்ன அது இந்த வேல் பகிர்வுல இருந்து அந்த விஷயங்கள் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு.
சரிங்க. சரிங்க சார்.
அகத்திய பெருமானை வணங்கி நின்னுங்க.
ஆ
அவர் முடிஞ்ச மட்டும் எதை சொல்லுதாரோ அதை சொல்லட்டும்.
ஆ சரிங்க சாமி.
அருள் இறைமங்கள சபையில் சஷ்டி சம்ஹார நிகழ்விற்குரிய அருள்வேல் பகிர்வு விழாதனில் கலந்திருந்த அந்நிலைதனில் பெற்ற அருண் காட்சி அற்புதமான காட்சி. ஏற்றமுடன் இறை சபையை வாழ்த்தி நிற்போர்களுக்கு பகிரப்படுகின்ற அற்புதமான அன்ன பகிர்வுதனை அகத்தியன் கரமதிலிருந்து வழங்குகின்ற நிலையாக கண்டுணர்ந்தாய் என்றும் நல்லாசிகள் வழங்குகின்றோம்.
ஓம் அகதி சாய நம.
அருள் பாலகியாக கரம் பிடித்து வந்த அற்புதமான பால திரிபுர சுந்தரி என்றும் அகத்தியன் யாம் உரைத்து அப்பால திரிபுர சுந்தரிக்கு நடந்தேறி அற்புதமான விழாதனிலே மகிழ்வோடு இந்நகரினை வலம் வந்து இந்நகர் நாடி வந்தோருக்கும் இந்நகருக்கும் அற்புதமான ஆசிகளையும் வழங்கி சூட்சமமாய் அருள்வேல் பகிர்வு விழாதனிலே பகிரப்பட்ட வேல் எங்கெல்லாம் சென்றிருக்கின்றதோ அங்கெல்லாம் அத்தகைய தேவியினுடைய திருவுருவம் பதியப்பட்டிருக்கின்றது என்று அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம் யாம். அற்புத நிலை கொண்ட வேல் பகிர்வு விழாவினுடைய விளம்பர பிரதிநிலை கண்டு சீடனோடு உரையாடி சித்தனோடு உரையாடி அவ்விழாவிலே வந்து கலந்து கொண்டமைக்கும் சபையை நாடி வந்து நிற்கின்ற இந்நிலைக்கும் அகத்தியன் முழுமதி பெருநன்னாளின் ஆசிகளை வழங்கி மகிழ்கின்றோம். அகத்தியன் ஆற்றலாக சித்தன் உரைத்தவாறு ஜீவ ஏடுகளில் தன்னுடைய கர்ம வினை நிலை பற்றிய பல்வேறு ஜென்ம நிலைகளின் வினை பற்றிய விளக்கங்களை அகத்தியன் உரைக்கின்ற அந்நிலை என்பது ஆதிகைலாய சிவசூட்சம நூல் மூலமாக ஆசிகளும் அனுக்கிரக நிலைகளும் வழங்குகின்ற நல் வினை கொண்ட ஆசிகளையே அகத்தியன் வழங்கி மகிழ்ந்து இச்சபைதனிலே நடந்தேறி வருகின்ற காரண காரியத்தால் சித்தன் உரைத்தவாறு அவ ஆன்ம நிலை பற்றிய ஜென்ம நிலை வந்து நின்று உன்னுடைய அச்செயல் பற்றிய நிலைதனை உரைக்கின்ற பொழுது சித்தன் உரைத்த அந்நிலை போல் மாற்று நிலை வந்து அமர்ந்திருக்கும் உன்னோடு என்று அகத்தியன் உரைத்து அம்மாற்று நிலைதனை வேறறுக்கின்ற ஆற்றலை அகத்தியன் விளக்குகின்றோம். அற்புதமாக உன் அகவை நிலை என்னவென்று அகத்தியனிடம் உரை. வயது நிலை
நீ எத்தனை வயசு என்ன ஆகுது? முப்பத்தி நாலு.
உயர் ஜென்ம நிலையாய் உயர் ஜென்ம நிலையாய் ஒரு கால ஜென்ம நிலையதில் நீர் பிறந்து வளர்ந்த அவ்வேளைதனிலே ஏற்றமுடன் ஆற்றிய ஒரு செயலால் ஏற்றமுடன் ஆற்றிய ஒரு செயலால் அச்செயல் மூலமாக இந்நிலைக்கு இச்சபைக்கு நீர் ஆற்றுகின்ற அற்புத புண்ணிய நிலை வரும் கால நிலைதனிலே எதிர்கால நிலையாக அச்செயலை நீர் இச்சபைதனிலும் அஜென்ம காலத்தில் ஆற்றிய செயலை இச்சென்ம காலத்தில் இச்சபைக்கு ஆற்றுகின்ற அப்பணி மீதம் இருக்கின்ற காரணத்தால் அந்நிலை அந்நிலை அப்புண்ணிய நிலையை நீர் சபைக்கு ஆற்றிய அவ்வேளைதனிலிருந்து அத்தடை நீக்கப்படுகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அப்புண்ணிய நிலை என்பது வேல் பகிர்வு விழாதனிலே வந்து அமர்ந்து நின்ற அக்கால வேலைதனில் பகிரப்பட்ட வேலும் உம் இல்லத்தை வந்தடைந்திருக்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அவ்வேலின் மூலமாக நீர் ஆற்றுகின்ற அகத்தியன் கூறுகின்ற ஓர் ஆகமம் அற்புதமாக உன்னுடைய அகவை நிலைதனை உன் அகவை நிலைதனை இஜென்மகால நிலைதனிலே வேல் பகிர்வு விழா தமிழ் மாத காலத்தில் எத்துணை மாதத்தில் நடைபெறுகின்றதோ, சஷ்டி சூரசம்ஹார விழா தமிழ் மாதத்தில் எத்துணையாவது மாதத்தில் நடைபெறுகின்றதோ அதனை உம்முடைய அகவையோடு பெருக்கி அதனை உன்னுடைய பிறந்த வருடத்தின் இரண்டு இலக்கண இரண்டு இலக்கங்களால் பெருக்கி இரண்டு இலக்கங்களால் பெருக்கி வருகின்ற தட்சணை நிலையின் இறுதி இரண்டு இலக்கங்களை மட்டும் சபையில் தட்சணையாக வழங்க அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம். யாம் அந்நிலைதனை வழங்குகின்ற பொழுது யாம் கூறிய ஆகமத்தினை மறுபடி யாம் உமக்கு உரைக்கின்றோம். அற்புதமாக அத்தகைய புண்ணிய நிலைதனை நீர் ஆற்றுகின்ற பொழுது அவ்வாறு ஆற்ற வேண்டிய காலகட்டம் இவ்வயது அகவை நிறைவடைவதற்கு காலத்திற்கு உள்ளாக என்று உரைக்கின்றோம் அகத்தியன். இவ்வயது நிறைவடைகின்ற காலத்திற்குள்ளாக ஆற்றுகின்ற பொழுது உம்முடைய அடுத்த அகவை முடிவடைதர்வு அந்கால வேலைக்குள் உமக்கு நீர் வினவிய அந்நல் நாள் நிலவும் என்று அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அது எத்தகைய அகவை நிலை என்ற நிலையோடு அதற்குள் செல்லாது வரும் அகவை ஆண்டுக்குள் அத்தகைய நிலை உனை வந்தடையும் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உன் அகவை நிலையோடு சூரசம்ஹார நாள் நடைபெறுகின்ற மாதத்தினை பெருக்கி வருகின்ற நிலையை உம்முடைய ஆண்டின் இறுதி இரண்டு இலக்கங்களோடு பெருக்க வேண்டும்.
யோ கவனிச்சுக்கோங்க.
முதல்ல வயசோட வந்து தமிழ் மாதம் எத்தனாவது மாதம் நடந்தது? ஆ, ஏழாவது மா அப்போ வயசு இன்ட்டு ஏழு, ஆ ஏழு.
வருகின்ற அத்தகைய இலக்கத்தை நீர் பிறந்த ஆண்டு அவ்வாண்டோடு இறுதி இலக்க இரண்டு எண்ணோடு பெருக்கி,
பிறந்த வருஷத்தில் கடைசி ரெண்டு எத்தனை? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றோட ஆட் பண்ணிக்க வரும், பெருக்கிக்கோங்க.
அந்த இலக்கத்தோடு பெருக்கி வருகின்ற விடையின் இறுதி இரண்டு இலக்க நிலை கொண்ட தட்சணையை வைக்க அகத்தியன் ஆணையிடுகின்றோம்.
அதில் வரதை பெருக்கி கடைசியில் வர்றது அமௌண்ட்டில் அந்த கடைசியில் ரெண்டு ரெண்டு இலக்கம். இப்போ புரியுதுல்ல? சரி, அவ்வளோ. அவர் புரி அவர் புரிஞ்சுக்கிடுச்சு.
இவ்வாகமத்தை இவ்வ இவ்வகவை இவ்வயது நிறைவடைவதற்குள்ளாக சபையில் நிறைவேற்ற அகத்தியன் ஆணையிட்டு அடுத்த அகவை நிறைவடைவதற்கு முன்பாக உம்முடைய மனநாள் காண்பாய் என்ற அகத்தியன் ஆசி வழங்கி.
ஓம் அகதி சாய நம. இதுக்குள்ளே சித்தர்கள் சூட்சமம் மறைஞ்சிருக்கு. ஏன்னா முழுசாக நம்பணும், நம்பி செயல்படணும். பையனுக்கு என்ன? ஆ?